சித்தேப்யः. Jinakanchi Sevadhall committee நடத்தும் ஸ்ரீலோக தர்ம தியானத்தில் மூன்றாம் கால சமயமான சந்தியாகால சாமாய நிகழ்விற்கு உங்கள் அனைவரும் ஜனனின் தாழ் பணிந்து வருக வருக என்று வரவேற்கிறோம். இந்த சாமாய நேரத்திலே இந்த குளிர்ந்த காற்று பொழுது நம் பகலிலே ஆன்மனை தேடும்பொழுது அந்த தியானத்தின் மெம்மையிலே ஏற்பட்ட வெம்மை நீங்க பெற்று குளிர்ந்த பொழுதிலே ஆத்மனை ஆராதனை செய்யும் முகமாக இணைந்துள்ளோம். இந்த ஆராதனை நமக்கு பலனளிக்கும் முகமாக சங்கல்பபூர்வமாக இணைந்து ஆத்மனை ஆராதனை செய்வோம். இந்த சந்தியாகால சாமாய நிகழ்வு முதல் நிகழ்வாக தீப ஆரத்தி இதனை வழங்கிடுமாறு வீடூரை பூர்வீகமாக கொண்டு வீடூரில் வசிக்கும் திருமதி நிர்மலா ஐயனப்ப நாயனார் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். நிர்மலாம்மா.
வணக் வணக்கம் சார். ஆயத்தமைக்கு ரொம்ப நன்றிங்க சார்.
நன்றிம்மா.
அருணாழ்வர் தீபாரதி. அருணாழ்வர் தீபாரதி. தீபாரதி ஜெய தீபாரதி, தீபமங்கள தீபமங்கள தீபாரதி, தீபாரதி ஜெய தீபாரதி, தீபமங்கள தீபமங்கள தீபாரதி. ஆதிஜின பகவருக்கு தீபாரதி, அஜித ஜின தேவருக்கு தீபஹாரதி, ஐம்பது ஒரு சம்பவர்க்கு தீபஹாரதி, அபிநந்தனநாதருக்கு தீபஹாரதி, அமலகுண சுமதியர்க்கு தீபஹாரதி, அமலகுண சுமதியர்க்கு தீபஹாரதி, அருளும் பத்ம பிரபதமக்கு தீபஹாரதி, சுகமருளும் சுபாசவர்க்கு தீபஹாரதி, ஜோதி சந்திர பிரபதமக்கு தீபஹாரதி, தீபஹாரதி ஜெய தீபஹாரதி, தீபமங்கள தீபமங்கள தீபஹாரதி. புஷ்பதந்த தேவருக்கு தீபஹாரதி, புகழ் சீதளநாதருக்கு தீபஹாரதி, ஸ்ரேயாம்ச தேவருக்கு தீபஹாரதி, திவாசு பூஜ தேவருக்கு தீபஹாரதி, விமலநாத அமலருக்கு தீபஹாரதி, வீடு சேர் அனந்தருக்கு தீபஹாரதி, தீபஹாரதி ஜெய தீபஹாரதி, தீபமங்கள தீபமங்கள தீபஹாரதி.
தர்ம தர்மநாத தலைவருக்கு தீபஹாரதி, தக்க சாந்தி தேவருக்கும் தீபஹாரதி, குந்து வெண்ணும் கோமாவர்க்கு தீப தீபஹாரதி, புலவுமர தீர்த்தங்கருக்கு தீபஹாரதி, நல்லறம் சொல் மல்லியர்க்கு தீபஹாரதி, நம் முனுசுவரர் தமக்கு தீபஹாரதி, அமித இசை நமியருக்கு தீபஹாரதி, அரிஷ்டநேமி நாதருக்கு தீபஹாரதி, பச்சவண்ண பாசுவருக்கு தீபஹாரதி, பகரு மகா வீரருக்கு தீபஹாரதி, பகரு மகா வீரருக்கு தீபஹாரதி, தீபஹாரதி ஜெய தீபஹாரதி, தீபமங்கள தீபமங்கள தீபஹாரதி. நன்றி, வணக்கம் சார்.
தீப ஆரத்தி வாசித்த சகோதரி வீடோ நிர்மலா ஐயனப்ப நயினார் அவர்களுக்கு குழுவின் சார்பாகவும் எனது சார்பாகவும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.
நன்றிங்க சார்.
நன்றியும் நன்றிங்கம்மா. அடுத்து லகு சிராவக பிரதிக்கிரமணம். புறக்கோட்டையை சார்ந்த தனலட்சுமி விஜய் ராஜகீழ்ப்பாக்கத்தில் வசிக்கும் சகோதரி அவர்களை லகு சிராவக பிரதிக்கிரமணம் வாசிக்க அன்புடன் அழைக்கின்றோம்.
சார் அவங்க இணையில சார். மாற்று பங்கேற்பாளர்.
இடையிலனா சுகுணாபாய் சம்பத்குமார் அடுத்தது விழுக்கம்.
ம், ஆமா, மாற்று பங்கேற்பாளர்
வந்திருக்காங்களாமா?
அவங்க இருக்காங்க.
இருக்காங்க.
ஆமாம்மா.
ம்.
மாற்று பங்கு விழுக்கம் சு சகோதரி சுகுணாபாய் சம்பத்குமார் அவர்களை லகு ஸ்ராவகன பிரதிக்கிரமணத்தை வாசிக்க அன்புடன் அழைக்கின்றோம். வருக வருக என்ற
அழைத்தமைக்கு நன்றிங்க. ஆமா.
நன்றி.
ஃபுல்லா ஃபுல்லாவே அவங்களை படிக்க முடியுதான்னு பாருங்க, இல்லைன்னா நீங்க கூட படிச்சிடுங்கம்மா.
ஆ படி ஆ படிப்பாங்க.
ஆமா.
தர்சன ஸ்துதியிலிருந்தே படி.
நமோ அரகந்தானம் நமோ சித்தானம் நமோ ஆயிர்யானம் நமோ வஜாயானம் நமோ லோய சர்வசாகுணம். தர்சனம் தேவதேவஸ்ய தர்சனம் பாபநாசனம் தர்சனம் சொர்க்கசோபானம் தர்சனம் மோட்ச சாதனம் வந்தனம் தேவதேவஸ்ய வந்தனம் பாபநாசனம் வந்தனம் சொர்க்கசோபானம் வந்தனம் மோட்ச சாதனம் சாஷ்டாங்கம் தேவதேவஸ்ய சாஷ்டாங்கம் பாபநாசனம் சாஷ்டாங்கம் சொர்க்கசோபானம் சாஷ்டாங்கம் மோட்ச சாதனம் பிரதட்சணம் தேவதேவஸ்ய பிரதட்சணம் பாபநாசனம் பிரதட்சணம் சொர்க்க சோபானம் பிரதட்சணம் மோட்ச சாதனம் நிர்மலம் தேவதேவஸ்ய நிர்மலம் பாபநாசனம் நிர்மலம் சொர்க்க சோபானம் நிர்மலம் மோட்ச சாதனம் அர்ச்சனம் தேவதேவஸ்ய அர்ச்சனம் பாபநாசனம் அர்ச்சனம் சொர்க்க சோபானம் அர்ச்சனம் மோட்ச சாதனம். மங்களம் பகவான் அருகன் மங்களம் பகவான் தினக மங்களம் பிரதமாச்சாரியோ மங்களம் ரிஷபேஸ்வரக. பூஜ்ய நூத்தி அஞ்சு ஸ்ரீ உபசமதி மாதாஜி வந்தாமி வந்தாமி.
கண்டிப்பா பூரா நீங்க ஃபுல்லா படிக்க முடிஞ்சா படிங்க, இல்லைன்னா நான் வரப்போம் பூரா படிச்சு.
நம சித்தேபியகா நம சித்தேபியகா நம சித்தேபியகா. சிதானந்த ரூபாய ஜனாய பரமாத்மனே பரமாத்ம பிரகாசாய நித்யம் சித்தாத்மனே நமகா. நாங்கள் எப்பொழுதும் உயர்ந்த சித்த நிலையை அடைந்த பரமாத்மாவை வணங்குகின்றோம். எட்டு கர்மத்தை வென்று பரமாத்ம இயல்பை அடைந்த பரமாத்ம தத்துவத்தை வெளிப்படுத்திய சித்த பகவானை வணங்குகின்றோம். ஹே பிரபு, நாங்கள் இதுவரை ஐந்து மித்யார்த்தம், பன்னிரண்டு அவிரதம், பதினைந்து யோகம், இருபத்தஞ்சு கஷாயங்கள் முதலான ஐம்பத்தி ஏழு ஆசிரவத்தின் மூலம் இதனுள் அடங்கிய சம்பிரமம், சமாரம்பம், ஆரம்பம், மனவச்சன காயத்தின் மூலம் செய்தல், செய்வித்தல், ஆமுகத்தில் மற்றும் குரோதம், மானம், மாயை, லோபம் மூலம் நூத்தி எட்டு வகை கர்ம ஆசிரவம் எப்போதும் நடைபெறுகிறது. மேலும் மூன்று தண்டங்கள் மனவச்சன காயம், மூன்று சல்லியங்கள் மாயை, மித்யா, நிதானம், மூன்று காரவங்கள் தற்பெருமை, ரச, ரித்தி, சாதா, மூன்று மூடங்கள் தேவ மூடம், உலக மூடம், பாட்டிண்டிய மூடம், நாலு வகை ஆட்ட தியானம், இஷ்ட வியோகம், அனிஷ்ட சம்யோகம், பீடா சிந்தனை, நிதான பந்தம், நாலு ரௌத்ர தியானம், ஹிம்சானந்தனம், விஷானந்தனம், ஸ்தேயானந்தனம், சம்ரட்சணாந்தனம், நாலு விகிதைகள் ஸ்ரீகதை, ராஜகதை, உணவுகதை, திருடுகதை. இவைகளில் நாங்கள் அனாதிகாலமாக மித்யாத்வ அஜ்ஞான மற்றும் மோகவசத்தினால் அதன் ரூபமாக எங்களை மாற்றினேன் மாற்றிக்கொண்டு இருக்கின்றோம். மற்றும் எதுவரை நல்லறிவு வரவில்லையோ அதுவரை மாற்றிக்கொண்டு இருப்போம். இந்த நிலையில் எங்களுக்கு இப்பொழுது ஜனவாணி மற்றும் குரு தொடர்பின் மூலம் நற்பயன் கிடைத்துள்ளது. அதன் மூலம் மேலே கூறிய ஆசிரமத்தினால் ஏற்பட்ட எல்லா பாபங்களும் அழியட்டும். நாங்கள் பச்சாத்தாபம் செய்கின்றோம். ஹே பிரபு, நாங்கள் மித்யாத வசனத்தினால் அஜ்ஞான நிலையை மறதியின் மூலம் நித்திய நிகோதம் ஏழு லட்சம், யுத்திர நிக நிகோதம் ஏழு லட்சம், மண்ணுடலி ஏழு லட்சம், நீருடலி ஏழு லட்சம், நெருப்புடலி ஏழு லட்சம், வாயுடலி ஏழு லட்சம், தாவர உடலி பத்து லட்சம், இரண்டு இந்திரியம் இரண்டு லட்சம், மூன்று இந்திரியம் இரண்டு லட்சம், நான்கு இந்திரியம் இரண்டு லட்சம், நரககதி நாலு லட்சம், விலங்கு கதி நாலு லட்சம், தேவகதி நாலு லட்சம், மனிதகதி பதினாலு லட்சம் முதலான எண்பத்தி நாலு லட்சம் யோனி மற்றும் நூத்தி தொண்ணூத்தி ஐம்பது லட்சம் கோடி குலத்தில் சூட்சுமம், பாதரம், பர்யாப்தம், நிர்பியாப்தம், லப்த லப்த வியாப்தம், லப்த பர்யாப்தம் முதலான உயிர்களை துன்பப்படுத்தியனாலும் மற்றும் இவற்றின் மேல் ராகத்வேஷம் செய்ததாலும் வந்த பாபங்கள் அழியட்டும். நாங்கள் பச்சாதாபம் செய்கின்றோம். ஏ பகவான், எங்களுக்கு விரதத்தில் உபவாசத்தில் அதிக்கிரமம் வெதிக்கிரமம் அதிச்சாரம் அனாச்சாரம் மூலம் பாபங்கள் வந்திருந்தால் எங்களுடைய அந்த எல்லா பாபங்களும் அழியட்டும். ஐந்து ஸ்தாவரம் மற்றும் திரச உயிர்களுக்கு துன்பம் செய்திருந்தார். ஏழு விசனம் கடைபிடித்திருந்தார். ஏழு பயம், எட்டு மதங்களின் மூலம் எட்டு மூலகணங்கள் அதிசாரம் செய்திருந்தார். பதினைந்து பிரமாத வசனத்தினால் பதினைந்து விரதங்களில் ஐந்து ஐந்து அதிசாரம் என மொத்தம் அறுபது அதிசாரங்களாலும் மற்றும் நீர் வடிக்கும் போதும் ஜீவானி உரிய இடத்தில் விடாத போதும் ஏற்பட்ட பாபங்கள் எங்களுடைய மற்ற எல்லா பாவங்களும் அழியட்டும். நாங்கள் பச்சாதாபம் செய்கின்றோம். ஹே பகவன், எங்களுடைய ரௌத்திர பரிணாமம் மற்றும் கெட்ட சிந்தனையின் மூலம் நாங்கள் பேசும்போது, நடக்கும்போது, அசையும் போது, தூங்கும் போது, புரண்டு படுக்கும்போது, வழியில் தங்கும்போது, பூமியை கீழே பார்க்காமல் நடக்கும்போது எங்களுடைய மனவசன காயத்தின் மூலம் தெரிந்தும் தெரியாமலும் எந்தவித பாபங்கள் ஏற்பட்டிருந்தாலும் அந்த எல்லா பாபங்களும் அழியட்டும். நாங்கள் பச்சாதாபம் செய்கின்றோம். ஏ பகவன், சூட்சுமம் மற்றும் பாதரம் ஆகிய இரண்டு வித உயிர்கள் எங்கள் காலின் கீழ் வரும்போதும் நாங்கள் படுத்து படுக்கும் போதும் உட்கார்ந்து எழுந்திருக்கும் போதும் நடக்கும் போதும் துடப்பத்தால் பெருகி சுத்தம் செய்யும் போதும் சமையல் வேலை செய்யும் போதும் மற்ற பிற செயல்களின் போதும் அவ்வுயிர்களை துன்புறுத்தி இருந்தால், பயமுறுத்தி இருந்தால், மரணமடைய செய்திருந்தால், மனவச்சன காயத்தின் மூலம் தெரிந்தும் தெரியாமலும் ஏற்பட்ட இந்த எல்லா பாபங்களும் அழியட்டும். நாங்கள் பச்சாதாபம் செய்கின்றோம். நாங்கள் எல்லா ஜினேந்திர பகவானையும் வந்தனை செய்கின்றோம். கடந்த கால, நிகழ்கால, எதிர்கால தீர்த்தங்கர்கள், விதேக கஷேத்திரில் உள்ள இருபது தீர்த்தங்கர்கள், சித்த கஷேத்திரத்தில், அதிசய கஷேத்திரத்தில் கிருத்திம அக்கிருத்திம ஜினாலயங்களை வந்தனை செய்கின்றோம். முனிவர்கள், ஆரிய சிராவகர் மற்றும் பிரதிமாதாரி முதலான பவ்ய உயிர்களுக்கு நிந்தனை செய்திருந்தார். கடுமையான வசனத்தின் மூலம் மன துன்பம் கொடுத்திருந்தால், வினயம் செய்யாமல் இருந்திருந்தாலும் அதனால் ஏற்பட்ட எல்லா பாபங்களும் அழியட்டும். நாங்கள் பச்சாதாபம் செய்கின்றோம். பிரபு, நாங்கள் நிர்மாலய பொருட்களை பயன்படுத்தி இருந்தால், சாமாயத்தில் முப்பத்தி ரெண்டு வகையான குற்றம் ஏற்பட்டிருந்தால், கோயிலில் ஐந்து இந்திரிய விஷயம் மற்றும் மனத்தின் மூலம் புலல் இன்ப விஷயத்தில் ஈடுபட்டிருந்தால், பகவான் பூஜையில் பிரமாதம் செய்திருந்தார் மற்றும் நாங்கள் ராகத்வேஷம் கொண்டதால் மானம் மாயை ஆகிய பரிணாமத்தினால் விளையாட்டில் கேலி கிண்டல், நாடகசாலையில் நாட்டியம், பாட்டு சபையில், சினிமாவில் மித்யா பரிணாமத்தின் மூலம் எங்களுக்கு பாப கர்மம் கர்ம பந்தம் ஏற்பட்டிருந்தால், ஏற்பட்ட பிறரை பற்றி கெட்ட சிந்தனை ஏற்பட்டிருந்தால் அந்த எல்லா பாபங்களும் அழியட்டும். நாங்கள் பச்சாத்தாபம் செய்கின்றோம். எல்லா உயிர்களிடமும் எங்களுடைய மைத்திரி நட்பு பாவனை எப்போதும் இருக்கும். எல்லா உயிர்களும் எங்களை மன்னிக்கட்டும். நாங்களும் எல்லா உயிர்களையும் மன்னிக்கின்றோம். கர்மங்கள் சயமாகும் வழியில் இருப்பதற்கு முயற்சி செய்வோம். எனக்கு சமாதி மரணம் கிடைக்கட்டும். எந்த நிலையிலும் என்னுடைய பரிணாமம் தூய்மையாக இருக்கட்டும். இதுவே எங்களுடைய வேண்டுகோளாகும். எங்களுக்கு எப்போதும் ஆகம பயிற்சியின் லாபம் கிடைக்கட்டும். நல்ல குணமுடையவரின் தொடர்பு கிடைக்கட்டும். பிறர் குற்றம் செய்வதில் மௌனமாக இருப்போம். எங்களுடைய குற்றங்களை தியாகம் செய்வதற்கு பிராயச்சித்தம் எடுப்பதற்குமான பரிணாமம் எங்களுக்கு இருக்கட்டும். பிறருக்கு உதவி செய்யும் எண்ணம் கொள்வோம். இனிமையான வசனம் பேசுவோம். விரதத்தில் உறுதியாக இருப்போம். நான்கு வகையான தானம் செய்வதற்கு எண்ணம் எங்களுக்கு இருக்கட்டும். ஹே பகவான், எதுவரை எங்களுடைய பிறவி சுழற்சி விடுபடாதோ அதுவரை தங்களுடைய கர்ம சயத்திற்கான முயற்சி அந்த கால சுகம் அடைவதற்கு ஆன குறிக்கோள், தங்களுடைய சாந்தமான வடிவம், பயன் தரும் வசனம், வீதராக பரிணாமம், கேவல ஞானம் மூலம் ஆன்ம நன்மை செய்யும் எண்ணம் எங்களுக்கு பிறவிதோறும் கிடைக்கட்டும். இதுவே எங்களுடைய இறுதி வேண்டுகோள் வேண்டுதலாகும். என்னுடைய இது எங்களுடைய இதயம் தங்களுடைய பாதத்தில் ஆழ்ந்து இருக்கட்டும். விரைவில் பிறவி வெல்லும் பாவனை அமையட்டும். இதுவே எங்களுடைய பிரார்த்தனையாகும். இதுவே எங்களுடைய பிரார்த்தனையாகும். இது லகு சாக பிரதிகிரணம் சம்பூரணம். நமோ அரகந்தானம், நமோ சித்தானம், நமோ ஆயிர்யானம், நமோ உபஜாயானம், நமோ லோய சபசாகுணம்.
தங்கமகள்.
அடுத்தமிக்கு வாய்ப்பு எடுத்துக்கணும்.
லகுஸ்ராக பிரதிக்கிரமணம் வாசித்த சகோதரி விழுக்கம் திண்டிவனத்தில் வசிக்கும் சுகுணாபாய் சம்பத்குமார் அவர்களுக்கு குழுவின் சார்பாகவும் எனது சார்பாகவும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றிங்கம்மா.
நன்றி நன்றி.
நன்றி. அடு அடுத்ததாக அடுத்த நிகழ்வாக பக்தி செய்து வணங்குதல். வீடூர் சகோதரி நிர்மலா ஐயனப்ப நயினார் அவர்களை பக்தி செய்து வணங்குதல் வாசிக்க வருக வருக என வரவேற்கின்றோம்.
நன்றி, வணக்கம் சார். என்னை அழைத்தமைக்கு ரொம்ப நன்றி.
நன்றிங்கம்மா.
மாற்று பங்காளர் கூட யாருன்னா படிக்கிறாங்களாம்மா? நான் ஒண்டியா படிக்க.
மாற்று பங்காளர் நல்லவன்பாளையம் பிரேமகுமார்னு இருக்குங்க.
ம் பிரேமா வந்திருக்கிறியா? பிரேமா,
ஆ இருக்காங்க.
சமய தரிசனம் அனைவருக்கும் சமய தரிசனம்.
நான் ஒரு பக்கம்
ஜெய ஜனதா. இப்பதான் வந்த உள்ள நானு. என்னம்மா வாசிக்கணும்?
ஆ பக்தி செய்து வணங்குறது நான் முதல் பார்த்த பக்கத்தை படிச்சிடுறேன்.
ஆ ஆ படிங்கக்கா, நான் ரெண்டாவது படிக்கிறேன்க்கா.
ரெண்டாவது பக்கத்தை ரெண்டாவது பக்கம் நீ படி.
ஆ படிக்கிறேன்க்கா.
நமோ அரகந்தானம் நமோ சித்தானம் நமோ ஆயரியானம் நமோ ஓச்சாயானம் நமோ லோயே சவசாகூணம். ஜினாலயம் திரு திரிலோகேஷு அதோ மத்திய ஊர்தவயோ ஜினபிம்பாவி வந்தேகம் கரணம் ச திரிலா திரிகாலகே கோமல கலிபத்தோஸ்படிகம் பாலர்க்க ஹேமநீலாபம் பஞ்சபரமேஷ்டி வர்ணம் பாவனம் பாவ விநாசனம் சதுரம் சதீச்சேன சாதுர தான் சதுர்கதி நிவர்த்தையே விஷபாதி மகாவீரர் பரியந்தனம் பிரணமாமியகம். சர்வார்த்த சித்திக்கு மேல் பனிரெண்டு யோஜனை உயரம் சென்ற அளவில் தெற்கு வடக்கு ஏழு அகலமும் அகல நீளமும் கிழக்கு மேற்கு ஒரு கயிறு அகலமும் உள்ள எட்டாவது பிரதிபின் நடுவில் எட்டு யோஜனை உயரமும் நாற்பத்தஞ்சு லட்சம் யோசனை பரப்பளவும் உள்ளதும் ஐப்பசி பிறை போன்ற சித்த சிலையில் நூத்தி எழுபது தர்மகண்டத்தில் உள்ள ஜெயின வம்சத்து ஜெயின வம்சத்து சிராவக ஜனங்கள் தபங்களை கை கொண்டு தப பிரபாவத்தால் கர்மநிச்சயம் செய்து வீடு பேரடைந்த உயர்ந்த அவகாகன சித்தர் ஐநூத்தி இருபத்தி அஞ்சு வில் உயரமும் தாழ்ந்த அவகாகன சித்தர் ஏழு முழ உயரமும் நடுத்தர அவகாகன சித்தர் நானா விதங்களாகவும் இருக்கும். சித்த பரமேஸ்வரிகளுக்கும் முக்கால மூவுலக பவ்ய ஜன மகித எழுநூத்தி இருபது தீர்த்தங்களுக்கும் பஞ்சமேரு சதுஷ்கோண விதேக சேஷத்திர சேஷத்திர சிதித வித்யா வித்யமான சமவசரணாதி விபூஷதி கேவல ஞான சம்பன்ன நயதன் சீமந்தர் முதல் அஜித வீரியர் வரை இருபது தீர்த்தங்கர்களுக்கும் நந்தீஸ்வர தீப பஞ்சமேரு சதிசாவர அக்கிதம் ஜின ஜின ஜினாலய பிம் ஜின பிம்பங்களுக்கும் நமோஸ்து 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 நமோஸ்து. நீ படிக்கிறியாம்மா?
பரகண பாகுபலி பவ்ய ஜின மகித தசலட்சண தசதருமாய சோடச பாபன காரணாய மகாதிசேபோ ஜினகுண சம்பதி முக்தி பர காரண சொரூபாய பஞ்ச மகாவிரத பஞ்ச சமிதி திரிகுப்தி பஞ்சாஸ்திகாய சாரித்ராயோபியோ பஞ்சாஸ்திகாய சஷ்ட ஜீவிகாசாய நவபதார்சிய அந்தோ அந்தோ சாதனாய தேகஸ்டி தேக கனுஷ்டிதாய பிரயாசித்தியைபோ பிராசித்தியைபோ நமகாம் சர்வதோஷ பிராசித்தியைபோ நமகாம் அனந்த நானாதி மூலோத்திர உத்தரோத்திர பிரகிதி கர்ம ரகிதாய அநேக சங்கத சம்சார துக்க நிவாரணாய ஸ்ரீ கைலாசகிரி சம்மேசகிரி சம்பாபுரி பாவாபுரி பாவாபுரி சம்பாபுரி
பாபாபுரி தான்.
உத்தரத்திர பிரீதிகரமைத்த அநேக சங்கட சம்சார துக்க நிவாரணாய ஸ்ரீ கைலாசகிரி சமேசகிரி சமேசகிரி
சம்பாபுரி.
சம்பா ச- சம்பாபுரி நிவாரணாய ஸ்ரீ கைலாசகிரி சமேசகிரி சம்பாபுரி பாவாபுரி ஊஜந்தகிரி சத்ருகாகிரி கஜபந்தா மங்கி துங்கி தாரங்காதி பதிநிவாரண பூமி சித்த சேத்திர சித்தவரகூட்ட சித்த சமூகங்களுக்கும் எட்டு கோடியே ஐம்பத்தாறு லட்சத்தி தொண்ணூ தொண்ணூத்தி ஏழு ஆயிரத்தி நானூத்தி எண்பத்தி ஓரு அக்ரத்திம ஜினசைத்தியாலயங்களுக்கும் ஸ்ரீ ஆதி பகவான் உயரமாகிய ஐநூறுவில் பிரம்மாண்டமாகிய கிழக்கு முகம் நோக்கி பரியங்காசமாய் அமர்ந்திருக்கும் தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சு கோடியே ஐம்பத்தி மூணு லட்சத்தி இருபத்தி ஏழு ஆயிரத்தி நா தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு அக்ரத்திம ஜினபிம்பங்களுக்கும் அனந்த சங்கீதமுடைய ஜி- சித்த பரமேஷ்டிகளுக்கும் திரிகரண சுத்தியினால் மூவேளைகளிலும் மூவலம் மூவுலகிலும் மூவேளைகளிலும் மூவலம் வந்து அனந்தா அனந்தாவாரம் நமோஸ்து நமோஸ்து நமோஸ்து.
பாவாபுரி.
இருபத்தெட்டு மூலகுணமும் முப்பத்தி ஆறு உத்தரகுணமும் பதினெட்டாயிரம் சீலாசாரமும் எண்பத்தி நாலு லட்ச குணவிரதமும் நூறு கோடி மகாவிரதமும் தரித்த சப்தரிதி சம்பரகுலமான கனகராத பரம தேவர்களுக்கும் நாற்பத்தி ரெண்டு பரமாங்கனை தரித்த மகா முனிவர்களுக்கும் திரியோதிசேகரியன் இருந்த மகா முனிவர்களுக்கும் எட்டு கோடியே தொண்ணூத்தி ஒன்பது லட்சத்தி தொண்ணூத்தி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழு சர்வ சம்மித்திரர்களுக்கும் நித்தியம் திரிசந்தியா காலங்களிலேயே திருவிதர்சனம் செய்து திருதர்சனம் செய்து மூவேளைகளிலும் மூவலம் வந்து அனந்தா அனந்தாவாரம் நமோஸ்து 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 பரமாத்மனே நமோஸ்து பஞ்ச பரமேஷ்டியே நமோஸ்து அனந்த அனந்த சித்த பரமேஷ்டி பகவானுக்கு நமோஸ்து நமோஸ்து அருணாள்வர் தீர்த்தங்கரருக்கு நமோஸ்து நமோஸ்து அனைத்து முனி சங்கங்களுக்கும் நமோஸ்து நமோஸ்து நமோஸ்து. நன்றிங்கக்கா. நன்றிங்க ஜி.
நன்றிங்கம்மா.
அழைத்த நன்றிங்கண்ணா.
நன்றிங்கம்மா. பக்தி செய்து வணங்குதல் சிறப்பாக வாசித்த வேலூர் நிர்மலா ஐயனப்பனைனார் சகோதரி அவர்களுக்கும், மாற்று பங்காளராக நல்லவன்பாளையம் சகோதரி பிரேமகுமார் புதுச்சேரியில் வசிக்கும் சகோதரி அவர்களும் சிறப்பாக வாசித்தமைக்கு பிரிவின் சார்பாகவும் எனது சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றிங்கம்மா.
நன்றிங்கண்ணா.
நன்றி.
நன்றிங்கண்ணா.
அடுத்ததாக பக்தி பயிலல், தத்துவார்த்த சூத்திரம் ஆழப்பயிலல். இது அனைத்து பவ்யர்களும் கலந்து கொண்டு வாசிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
நன்றிகள் ஐயா, நன்றி.
சுகன்.
Jinakanchi Sevadal committee நடத்தும் திரிலோக தர்ம தியானத்தில் மூன்றாம் கால, அதாவது சந்தியால சாமானிய நிகழ்வு இத்துடன் இனிதே நிறைவு பெறுகின்றது. மீண்டும் நாளை சனிவார சிறப்பு நிகழ்வு முதல் கால சாமாயத்திலோ அல்லது பகல் நேர சாமாயத்திலோ அல்லது சந்தியால சாமாயத்திலோ சந்திக்கலாம். அதுவரை நம்முள் ஆழ்ந்த